ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை துதி ஆராதனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே Praise the Lord.
Amen. Praise the Lord.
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 எங்களுக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த நிகழ்வுக்காக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. தவக்காலம், அருளின் காலம், கடவுளுடைய அன்பை அதிகமாக அனுபவிக்கிற காலம். கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய சிலுவையின் நிழலில் நாம் சிந்திக்கிற ஒரு அற்புதமான காலம். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். பாம்புகள் கடிக்கப்பட்டதால் அவங்க செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மோசே அந்த கொள்ளிவாய் பாம்புகளைப் போல செய்த அந்த வெண்கல பாம்பை உயர்த்தி பிடிக்கிறார். அப்படி உயர்த்தி பிடிக்கிற பொழுது யாரெல்லாம் அதை நம்பிக்கையோடு பார்த்தார்களோ அவர்கள் அங்கே மீண்டும் தங்களுடைய வாழ்வை, மீட்பை பெற்றுக்கொண்டார்கள். அதே போல இந்த புதிய ஏற்பாட்டில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, என்னுடைய மகனே மகளே, உன்னுடைய பாவங்களுக்காக நீ வாழ்க்கையில் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக நான் இறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிலுவையில் தன்னையே கொடுக்கிறார். யாரெல்லாம் நம்பிக்கையோடு கூட அந்த சிலுவையை கவனிக்கிறோமோ, அந்த சிலுவையை நம்பிக்கையோடு பார்க்கிறோமோ அவர்கள் மீட்பு பெறுகிறோம். பிரியமானவர்களே, அப்படி மீட்பு தருகிற அந்த இயேசுவிடம் நாம் எல்லாம் ஓடி வருவோம். இந்த தவக்காலத்தை தொடங்கி இருக்கிற இந்த அற்புதமான நேரத்தில் அவருடைய அருளுக்காக, ஆசீருக்காக, மீட்புக்காக நாம் கடவுள்கிட்ட வருவோம். எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை அவருடைய பாதத்தில் மிக அற்புதமாக மாறப்போகிறது என்கிற நம்பிக்கையோடு சிலுவையை, நம்முடைய ஆண்டவரை இறுக பற்றி கொள்வோம். இத்தகைய உணர்வோடு கூட எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலில் பங்கேற்போம்.
மீட்பு தரும் இயேசுவிடம் ஓடி வாருங்கள். மீட்படைந்து ஆவியிலே முழுமை காணுங்கள். மீட்பு தரும் இயேசுவிடம் ஓடி வாருங்கள். மீட்படைந்து ஆவியிலே முழுமை காணுங்கள். உண்மை அன்பர் சிலுவையில் உயிரும் உடலும் கொடுத்திட்டார். உந்தன் பாவம் போக்க வந்தார். என்ன குறை என்ன குறை இயேசு நம்மிலே. உண்மை அன்பர் சிலுவையில் உயிரும் உடலும் கொடுத்திட்டார். உந்தன் பாவம் போக்க வந்தார். என்ன குறை என்ன குறை இயேசு நம்மிலே. இன்னல் இல்லை இருளும் இல்லை இனி நம் வாழ்விலே. மீட்பு தரும் இயேசுவிடம் ஓடி வாருங்கள். மீட்படைந்து ஆவியிலே முழுமை காணுங்கள். காலம் கடைசி காலமே, கடவுள் வருகை நெருங்குதே.
ஆத்துமாவை காத்திடுவோம் என்றும் ஜெயம் என்றும் ஜெயம் இயேசு நம்மிலே. காலம் கடைசி காலமே, கடவுள் வருகை நெருங்குதே. ஆத்துமாவை காத்திடுவோம் என்றும் ஜெயம் என்றும் ஜெயம் இயேசு நம்மிலே. துன்பம் இல்லை துயரம் இல்லை இனி நம் வாழ்விலே. மீட்பு தரும் இயேசுவிடம் ஓடி வாருங்கள். மீட்படைந்து ஆவியிலே முழுமை காணுங்கள். மீட்பு தரும் இயேசுவிடம் ஓடி வாருங்கள். மீட்படைந்து ஆவியிலே முழுமை காணுங்கள்.
இறை இயேசுவில் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு மீட்பு தருபவர் என்ற அற்புதமான ஒரு சிந்தனையை கொண்டு நாம் இன்று இந்த துதி ஆராதனை நிகழ்விலே பங்கேற்க அழைக்கப்படுகின்றோம். இயேசு என்ற பெயரே மீட்புக்கான பொருளை தாங்கி இருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே கபிரியேல் வானதூதரே யோசேப்புக்கு தோன்றி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி, குழந்தை ஒன்று பிறக்கும், அதற்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று ஒரு வானதூதரே யோசேப்புக்கு சொல்வதையும், அந்த இயேசு என்ற பெயரினுடைய பொருளே யோசுவா என்ற பழைய ஏற்பாட்டு வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறது. அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, யாவே மீட்கின்றார் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. எனவே இயேசு என்ற பெயரினுடைய அர்த்தமே கடவுள் மீட்கிறார் என்பதுதான். இதனுடைய உன்னத தன்மை, உச்சத்தன்மை எப்படி வெளிப்படுகிறது எனில், அது சிலுவையில் வெளிப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் சொல்வார், மற்ற எல்லாருக்குமே சிலுவை என்பது மடமையாக இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை கொண்ட நம் அனைவருக்குமே சிலுவை என்பது மீட்பு என்பதை நமக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவேதான் இயேசு என்ற பெயர் அதனுடைய பொருளுடைய உச்சத்தன்மை என்பது சிலுவையில் நம்முடைய பாவங்களை எல்லாம் மீட்பதிலிருந்து அது வெளிப்படுகிறது என்பதை உணர முடிகிறது. இயேசு என்றாலே மீட்பு, சிலுவை என்றாலே மீட்பு. இயேசுவையும் சிலுவையையும் நாம் பிரித்து பார்க்கவே முடியாது என்பதை இறை வார்த்தைகள் நமக்கு எண்பிக்கின்றன. இத்தகைய உள்ளார்ந்த எண்ணத்தோடு சிந்தனையோடு இப்பாடல் வரிகளை நாம் தியானிப்போம்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
பூத்து குலுங்கும் மலர்களும் இங்கு காய்த்து கனிந்த கனிகளும் ஓங்கி உயர்ந்த மரங்களும் அதை சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. பறந்து திரியும் பறவைகள் அவை பாடும் கடல் வாழ் விலங்குகள் காற்றும் கடலும் கார்முகில் வானவில்லும் நிலவும் மீன்களும் இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மீட்பு தரும் இயேசு என்ற இந்த வார்த்தையை கேட்ட பொழுது என்னுடைய ஞாபகத்திலே அடிக்கடி வருகின்ற புனித தோமையார் தான். அவருக்கு எப்பொழுது மீட்பு தன் வாழ்விலே தொடங்கியது என்றால், என் ஆண்டவரே என் தேவனே என்று, என் ஆண்டவரே எல்லாமே என் எல்லாமே என்று சொல்லி அவரை முழுமையாக கடவுளிடம் சரணாகதி கொடுத்த பொழுதுதான். மீட்பு என்பது ஏதோ கடைசியில் வருவதல்ல. நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் என் ஆண்டவரே என்னுடைய எல்லாமே என்று சொல்லி நாம் கடவுள் மீது ஆழமான நம்பிக்கையோடு இந்த கடவுள் மட்டுமே என் வாழ்விலே எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிற பொழுதுதான் அது மீட்பாக மாறுகிறது. இயேசு நமக்கு மீட்பராக மாறுகிறார். வாழ்வில் பல்வேறு நிலைகளிலே நான் கடவுளை விட்டு தூரமாய் சென்று விட்டோமோ என்று நினைக்கும் போதெல்லாம் மீண்டுமாய் நம்முடைய வாழ்வு பாதையை அசை போடுகிற பொழுது நாம் மனிதனாக மனித முயற்சியிலே நம்முடைய திறமைகள் சக்தியை எல்லாவற்றையும் வச்சு என்னென்னமோ முயற்சி செஞ்சு பார்த்துருப்போம், ஒன்றுமே நடக்காது. ஆனால் கடைசியாக இந்த இயேசு தான் எனக்கு எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு வந்த பொழுது அவர் எத்தனையோ காரியங்களை வாழ்வில் செய்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் மனது தயங்குகிற பொழுது, நான் சிவகங்கையில் இருக்கிற பொழுது கொஞ்சம் ஏதோ ஒரு நம்பிக்கையிலே தளர்கிறோமோ என்று நினைக்கிற பொழுது இடைக்காட்டூர் திருத்தலத்திற்கு போவேன். போகிற பொழுது எத்தனையோ நபர்கள், பல்வேறுபட்ட நபர்கள் மதத்தை தாண்டி தங்களுடைய சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை தாண்டி எத்தனையோ பல வகையான மக்கள் கூடியிருப்பார்கள். அந்த திருப்பலியிலே பங்கு கொள்கிற பொழுது கண்ணீரோடும் கலக்கத்தோடும் தயக்கத்தோடும், இயேசுவே நீரே எல்லாமே, எங்கள் வாழ்வை மாற்றும், எங்களுக்கு மீட்பை தாரும், இதை கொண்டு வாரும் என்று சொல்லி வேண்டுவதை பார்க்கிற பொழுது நம்முடைய உடலெல்லாம் மெய் சிலிர்த்து போகும். அப்பொழுது மீண்டுமாக திரும்பி வருகிற பொழுது இத்தனை ஆயிரம் மக்களுக்கு இத்தகைய சூழ்நிலையிலும் இந்த கடவுள் வழி நடத்துகிறார் என்றால் நம்மையும் வழி நடத்துவார் என்று அந்த ஒரு உணர்வு வருகிறதே, அதுவே மீட்பு என்று நான் பார்ப்பேன்.
வீட்டிற்கு செல்கிற பொழுது சென்ற இடம் அதே கடல், அதுவும் பழக்கப்பட்ட இடத்திலே நான் தொழில் பார்த்து கொண்டிருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு போனால் இந்த காற்றுல இந்த நேரத்தில் இவ்வளவு மீன் வரும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சகோதரர்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட காலையிலே அதிகாலையிலே எழுந்து முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த நாளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நீரே எனக்கு மீட்பாக வாரும், எங்கள் வாழ்வை மாற்றும் என்று சொல்லி கண்ணீரோடு வேண்டி விட்டு செல்வார்கள். சில நேரங்களிலே நான் அவர்களோடு கடலுக்கு சென்ற போது கூட அதைத்தான் உணர்வேன். அப்போ அந்த பாடுல மடியில மீன் இருந்துச்சு இல்லை அப்படிலாம் அவங்களுடைய பிரச்சனை கிடையாது. கடவுளே இந்த நாளை நீர் ஆசீர்வதிக்க போகிறீர், நல்லா இருந்தாலும் கடவுளை போற்றி ஜெபமாலை செய்து கொண்டே இருப்பார்கள். அது அன்னைக்கு அந்த நேரத்தில் அந்த பாட்டில் தொழில் இல்லைனாலும் அவர்கள் ஜெபமாலை செய்து கொண்டு ஆண்டவரை வேண்டிக் கொண்டே இருப்பார்கள். கடைசியில் வருகிற போது கூட அன்றைய நாளிலே அவர்கள் நினைத்தவாறு நடக்கவில்லை என்றாலும் கூட கடவுளை போற்றி விட்டு செல்வார். ஏனென்றால் காலமும் நேரமும் அவருடையது, எந்த நேரத்திலும் இந்த கடவுள் எனக்கு வாழ்வளிப்பார் என்ற நம்பிக்கை. எப்பொழுதெல்லாம் நம் வாழ்விலே கடவுள் நமக்கு வாழ்வளிப்பார் என்று அந்த நம்பிக்கை நம்மிடம் இருந்து கொண்டிருக்கிறதோ அப்பொழுது நாமெல்லாம் மீட்படைந்து விட்டோம். அதே ஒரு நம்பிக்கையோடு கடவுள் நமக்கு மீட்பாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வின் நாயகனே என்று சொல்லி அவரை வாழ்த்தி இந்த பாடல் மூலம் நாம் போற்றுவோம்.
வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன். வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன். காலடி பணிந்து முன்னே காணிக்கை தருகின்றேன். கருணை பொழிந்து எம்மை ஏற்பாய். வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன்.
திறந்த மனதுடன் பரந்த அன்புடன் பகைவரை ஏற்றுக்கொண்டே. திறந்த மனதுடன் பரந்த அன்புடன் பகைவரை ஏற்றுக்கொண்டே. நிறைந்த மகிழ்ச்சி கண்டே, அது மன்னிப்பில் எழ கண்டே. சிறந்த மனிதனாய் வாழ்ந்திட நினைத்தேன், முயற்சியை தருகின்றேன். சிறந்த மனிதனாய் வாழ்ந்திட நினைத்தேன், முயற்சியை தருகின்றேன். பிறந்தேன் எனக்குள் தன்னலம் அழித்து அதனை கொண்டு வந்தேன், நான் அதனை கொண்டு வந்தேன். வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன். மரமாய் வளர விதையும் தன்னை அழிக்கும் நிலை கண்டே. மரமாய் வளர விதையும் தன்னை அழிக்கும் நிலை கண்டே. உரமாயாகிவிட்டேன், பிறர் வாழ்ந்திட என்னை கொடுத்தேன். பரமே உந்தன் கரமாய் இணைந்து பலியினை தருகின்றேன். பரமே உந்தன் கரமாய் இணைந்து பலியினை தருகின்றேன். சிரமே பணிந்தேன் அன்பில் மனிதனாய் என்னை மாற்றிடுவாய், நீ என்னை மாற்றிடுவாய். வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன். வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன். காலடி பணிந்து முன்னே காணிக்கை தருகின்றேன். கருணை பொழிந்து எம்மை ஏற்பாய் வாழ்வின் நாயகனே, நான் வாழ்ந்ததை தர வந்தேன்.
Praise the Lord.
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 அன்பர்களே, கல்வாரி மலையில் இயேசுவை சிலுவையில் அறைந்த பிறகு அதன் மறுநாள் படைவீரன் ஒருவன் அங்கே சிலுவையில் தொங்கிய சடலங்கள் எல்லாம் இறந்துவிட்டனவா என்று பார்ப்பதற்காக மற்றவர்களின் கால்களை முறித்தான். ஆனால் இயேசுவின் விலாவை அவன் குத்திய பொழுது இரத்தமும் தண்ணீரும் வெளியேறதாக அவன் உடனே இயேசுவின் அந்த சிலுவைக்கு முன்னால் மண்டியிட்டு, இவர் உண்மையில் கடவுளின் மகனாய் இருந்தார் என்று அவன் சான்று பகர்ந்ததாக நாம் நற்செய்தியில் வாசிக்கிறோம். இன்றைய நாளிலே இறைமகன் இயேசுவால் அன்றி நமக்கு மீட்பு இல்லை, அவர் ஒருவர் மட்டுமே நமக்கு மீட்பை தரவல்லவர் என்பதை தந்தையர்களோடு இணைந்து பாடல்கள் வழியாக, ஜெபங்களின் வழியாக, அனுபவ பகிர்வின் வழியாய் நாம் மன்றாடினோம். இதோ இந்த துதி ஆராதனையுடைய நிகழ்ச்சியுடைய இறுதியிலே இயேசு நம் மீட்பர் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் நம்பிக்கையோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, நீர் உண்மையான மெஸ்ஸியா, எங்களை மீட்பதற்காக இந்த உலகிலே மனிதனாய் பிறந்து வாழ்ந்து எங்களோடு இருந்து எங்களது எல்லா விதமான வாழ்க்கை நிலைகளிலும் அதனை அனுபவித்து சிலுவையிலே உம்மை முழுமையாய் கையளித்து உயிர்த்த ஆண்டவரே, இது இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் எங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் உம்மால் அன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை, உம்மால் அன்றி எங்களது வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி சமாதானம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கின்ற, என்பதை நாங்கள் ஒவ்வொரு நொடியும் புரிந்து கொள்கின்ற ஆற்றலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுத்துள்ளும். இந்த நாட்கள் முழுவதும் உமது அன்பை இன்னும் அதிகமாய் உணர்ந்து கொள்ளக்கூடிய, உமது இரக்கத்தை நாங்கள் அனுபவித்துக் கொள்ளக்கூடிய வரத்தை எங்களுக்கு தாரும். இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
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 வாழ்க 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 மரியே.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.